ஓம் நமச்சிவாயா. அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 12 பாவகங்களிலும் ராகு நின்றால் என்ன பலன், ராகு நின்றால் என்ன பலன். இதை நம்ம கற்பனையில் சொல்லுவது இல்லை. நிறைய பேர் அவங்க அவங்க வாய்க்கு வர்றதை சொல்லுவாங்க. நம்ம சேனலில் ஆரம்பத்திலேருந்து உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு தெரியும், எதுவுமே மூல நூல் இல்லாத விஷயங்களை நம்ம ஒரு பொழுதும் சொல்லுவது இல்லை. அப்படி இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் கூட தாய் மகள் ஏசல் அப்படின்னு ஒரு புத்தகம், மிக பழமையான ஜோதிட புத்தகம் தாய் மகள் ஏசல். இதை யார் எழுதுனா அப்படின்னா, மகாமுனி அப்படின்னு பேர் வாங்கின நம்ம புலிப்பாணி சித்தர் தான் இதை எழுதுனது. அவர் இந்த 12 பாவகத்திலையும் ராகு அமர்ந்தால் என்ன நன்மை தீமை அப்படின்றத ஒரு பட்டியல் போட்டிருக்கார். அதாவது 1வது பாவகத்திலேருந்து 12வது பாவகம் வரையும். அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ ஜோதிட வகுப்பு ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது அடிப்படை, உயர்நிலை, மேல்நிலை என்று 3 பிரிவுகளாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜோதிடத்தை படிக்கணும், முறையாக கற்றுக்கிறணும் அப்படின்றவங்க முறையாக ஒரு வருஷம் தொடர்ந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா ஜோதிடத்தில் பலன் எடுத்துடலாம். இல்லாட்டி 5 வருஷம் நீங்கள் யூடியூப் பார்த்தாலும் எளிமையாக கற்றுக்கொள்ள முடியாது. ஜோதிடத்தில் நுணுக்கங்கள் தான் முக்கியம். நுணுக்கம், அந்த நுணுக்கம் நம்ம சேனலில் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால முறையாக நீங்கள் வகுப்புக்கு வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா இந்த தெய்வீக கலை, ஆயக்கலை 64 கலைகளில் 4வது பெரிய கலைதான் இந்த ஜோதிட சாஸ்திரம் என்பது. அதை நீங்கள் முறையாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி, இப்போ 12 பாவகத்திலையும் ராகு இருந்தால் என்ன நன்மை என்ன தீமை என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். ராகு லக்கணத்தில் இருந்தால், அதாவது முதல் பாவகத்தில் இருந்தால் விஷம் சம்பந்தப்பட்ட நோய் வரும். குஷ்டம், தோல் வியாதி, புத்திரர்கள் குறைவு, அச்சப்படுவான், எதை எடுத்தாலும் பயப்படுறது, அந்த மாதிரி கேரக்டர்லாம் ராகு லக்கணத்தில் இருந்தால் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பயந்துட வேண்டாம். குஷ்டம் வரும், நோய் வரும்ன்றாரே புலிப்பாணி சித்தர் அப்படின்னு. ஆறாம் இடத்தை பார்க்கணும். ஆறாம் இடத்தின் அதிபதியெல்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு அதுவும் சரியில்லாமல் இருக்குது அப்படின்னாத்தே இது வரும். நீங்கள் டைரெக்டாக நேரடியாக ஜோதிடத்தில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடாது. ஜோதிடம் என்பது சிலந்தி வலையை விட மிகவும் மோசமான ஒரு சிக்கலான அமைப்பு ஜோதிடம். அதை முறையாக நாம் கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் எளிதில் வசப்படக்கூடியது. பாருங்க, ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் வாக்கு பலிதம் உடையவன். இந்த கிராமத்தில் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, டேய் அவன் கருணாக்கு பயடா, என்ன தேவை சொன்னால் அப்படியே பழிச்சிரும்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இது. ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் வாக்கு பலிதம் உண்டாகும். மாந்திரிகம் முதலிய ரகசிய கலைகளை கற்றிருப்பான். அவன்கிட்ட வம்புழுக்கிறத கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அறிவீனன் அப்படின்னா எதையும் அவசரப்பட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படக்கூடியவர். 4, கண் வியாதி வரும். 5, வறுமை உடையவன். அந்த ராகு மூன்றாம் இடத்தில் இருந்தால் உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க மூன்றாம் இடத்தை. அந்த மூன்றாம் இடத்துல இருந்தால் ராகு ஏழாவது பார்வையில் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது இடத்தை பார்க்கும். அப்படி பார்ப்பதால் நற்பெயர்களை பெற்றிருப்பான். ஆயுள் பலம் அதிகம், புகழுடையவன், இளைய சகோதரருக்கு துன்பம் அதிகம். நான்காம் இடத்துல ராகு இருந்தால் சொந்த பந்தங்களுக்கு விரோதம் கொள்வான். பூரா சொந்தக்காரன் கூட பூரா சண்டை போட்டு ஏழரை உண்டாக்கி எவன் கூடயும் பேச மாட்டான் நாலாம் இடத்துல இருந்தால். ரெண்டாவது என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். நாலாவது இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் அவங்க பேரில் சொந்தமாக வீடு அமையிறது ரொம்ப சிரமம். சொத்து பத்து நிறையா இருக்கும், அவர் பேரில் ஒரு வீடு இருக்காது. அதுக்கடுத்து தாய்க்கு தோஷம். நாலாம் இடத்துல ராகு இருந்து ராகு திசை வந்துருச்சுன்னா அம்மாவுக்கு அது தோஷத்தை கொடுக்கும். உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடியவனாயிருப்பான். படக்குன்னு வார்த்தையை கொட்டிடுவார். செயல் வேகம் அற்றவன். ஒரு வேலையை நாளைக்கு பார்த்துக்கிருவோம் அப்படின்றத கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு வேலையை அடுத்த மாதம் பார்த்துக்கிருவோம் அப்படின்னு சொல்கிற ஆள் தான் நாலாம் இடத்துல ராகு இருக்கிற ஆள்.
அஞ்சாம் இடத்துல ராகு கேது போன்ற கிரகங்கள் இருக்கக்கூடாது. இருந்தால் அது புத்திர தோஷம் என்று பெயர். இருந்தாலும் முதல் குழந்தை பெண் குழந்தையாக பிறக்கும் என்பது புலிப்பாணி சித்தருடைய கருத்து. ரெண்டாவது, நகைச்சுவையாக பேசக்கூடியவர். ஒரு இடத்துல கலகலப்பு உண்டாக்கிக்கிட்டே இருப்பார். ஏதாவது ஜோக் சொல்லி சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பார். அவர்கிட்ட போய் நீங்கள் ராகு எங்கே இருக்குன்னு கேளுங்க, 5ல் இருக்குன்னுவார். மூணாவது, மாந்திரிகம் போன்ற ரகசிய கலைகளை அறிந்திருப்பான். புத்திரர்கள் குறைவு. பாருங்க, ஆறாம் இடத்துல ராகு இருந்தால் உடல் பலம் கொண்டவன். ஆறாம் இடத்தில் தீய கிரகம் இருந்தால் எதிரி அஞ்சுவார்கள். அப்போ தீய கிரகமானது ராகு. அப்போ வழக்கு போட்டால் அவனுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்த ஆள் கூட மல்லு கட்டி இவன் ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவன். உடல் பலம் கொண்டவன். பல விஷயங்களில் வெற்றி வாகை சூடுபவன். செல்வமுடையவன். காசு பணம்லாம் நிறையா இருக்கும். மேலும் நல்ல மனைவியையும் வீட்டையும் பெற்றிருப்பான். இனிய வார்த்தை பேசுவான். ஆறாம் இடத்துல ராகு இருந்து ராகு திசை நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா கூட பிறந்த தங்கச்சி தம்பிக்கு உயிருக்கு ஆபத்து அப்படின்ற ஜோதிட விதியும் உண்டு. இந்த ஏழாம் இடத்துல ராகு இல்லற வாழ்க்கையை அப்படியே கெடுத்து விடும். ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ண வைக்கும். அதாவது ஏழாம் இடத்துல ராகு இருந்து ராகு திசை வந்துருச்சு அப்படின்னா குடும்பத்தை ரெண்டாக்கி துண்டாக்கி விடக்கூடிய ராகு ஏழில் ராகு. அந்த ராகு திசை வந்தாத்தே இந்த பிரச்சனை வரும். பிற மனைவியோடு தொடர்பு கொண்டிருப்பான். ரெண்டாவது, சிற்றின்பங்களை அதிகமாக அனுபவிப்பான். யோக மார்க்கத்தில் ஈடுபடுவான். மனைவி நல்லியல்பு அற்றவளாயிருப்பாள். ஜாதகன் பலரை தன்பால் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உடையது. பேசியே இழுத்துருவான். ஆடம்பரமான செயல்கள் செய்பவனாக இருப்பான். எதையுமே ஒரு பிரமாண்டமாக கடனை உடனே வாங்கி 4 பேர் பாராட்டுற அளவுக்கு, அதுக்கப்புறம் 8 பேர் வைவேன் கடன் கொடுக்கலன்னு சொல்லி, அது பூரா அந்த ராகு வந்து 7ல் இருந்தால் ஏற்படும். எட்டாம் இடத்துல ராகு இருந்தாலே அந்த ராகு திசை வந்தால் விஷப்பூச்சி விரட்டி வந்து கடிக்கும் அப்படின்ற ஒரு விதியும் உண்டு. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, பாம்பு தொந்தரவு உண்டு. 8ல் ராகு இருந்து ராகு திசை நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பிளவை நோய் வரக்கூடும். பிளவை நோய்னா வயிறு சம்பந்தமான நோய். செல்வம் நஷ்டமாகும். அம்மை நோயினாலும் திருடர்களாலும் அவஸ்தை அதிகம் பட வேண்டியதிருக்கும் 8ல் ராகு இருந்தா.
ஒன்பதாம் இடம் என்பது தகப்பன் ஸ்தானம். அங்கே 9ல் போய் ராகு உட்காந்து ராகு திசை வந்துருச்சுன்னா தந்தை வழியினருக்கு அழிவு நேரும். ஜாதகன் நம்பியோருக்கு கெடுதி செய்யக்கூடியவன், மாந்திரீகம் கலைகளை அறிந்தவன், நகைச்சுவையாக பேசக்கூடியவன், நகைச்சுவை நடிப்பாலே ஆதாயம் அடையக்கூடியவன். இதெல்லாம் நீங்கள் நோட்டில் எழுதி வச்சு பலன் சொல்லுங்கள், கரெக்டாக இருக்கும். ஜாதகம் படிக்கக்கூடியவங்களுக்கு இந்த கருத்து ரொம்ப ஆப்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். ஏன்னா சொன்னது மகாமுனிவர் என்று பெயர் எடுத்த புலிப்பாணி சித்தர் சொன்னது. 10ஆம் இடத்துல ராகு இருந்தால் அநேகர் மனைவி உண்டு. அநேக மனைவி அப்படின்னு சொல்லணும், அநேகர் அப்படி அல்ல, அநேக மனைவி. அப்படின்னா என்னென்னா 2-3 மனைவி. ஒரு மனைவியை கட்டுனா சண்டை போடுதுன்னு சொல்லி சில பேர் இன்னொரு மனைவியை கட்டிடுவேன். ஏன்பா அப்படின்னு கேட்டேன். ஒரு மனைவி கட்டுனா அது ஏன் கூட சண்டை போடுது, இன்னொரு மனைவியை கட்டினா அதுக்கு ரெண்டும் சண்டை போடுங்க, நம்ம வாட்டுக்கு ஃப்ரீயாக கொஞ்சம் இருக்கலாம், அதுக்காக ரெண்டாவது மனைவி கட்டினேன் அப்படின்னு அன்றைக்கி ஒருத்தர் சொன்னார். அது மாதிரி அவர் 10ல் ராகு இருக்கிறவர். 2ஆம் இடம் பாதித்து 7ஆம் இடம் பாதித்து 10ஆம் இடத்துல ராகு இருந்தால் அவருக்கு இருதாரம் மூன்று தாரம் யோகம்லாம் அமையும். பரிசுத்தமாயிருப்பான். அரசர்களால் ஆதாயம் கிட்டும். அரசர்களால் ஆதாயம் கிட்டுனா கவர்மெண்ட் ஜாப், கவர்மெண்ட் கான்ட்ராக்டு, ஏதாவது ஒன்று கவர்மெண்ட் மூலம் வருமானம் வரும். புத்திரர்கள் குறைவு. மாடி வீடு உண்டு. நல்லா பங்களா வீடு கட்டி மேலே பால்கனிலாம் வச்சு ஈச்சேரை போட்டு உட்காந்து காப்பி குடிச்சிக்கிட்டு இருப்பார். சாயந்தரம் போனோம்னா 10ல் ராகு இருக்கிறவர். 11ல் ராகு இருந்து ராகுக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சியோ உச்சமோ பெற்றால் அவன் பெரிய கோடீஸ்வரன், மொழிப்புலமை படைத்தவனாயிருப்பான். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு வியாதியஸ்தன். அந்த ராகு திசையெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா வியாதி பிடிச்சிரும். ராகு 11ல் இருந்து சனியும் செவ்வாயும் சேர்ந்து பார்த்துருச்சுன்னா தீரா வியாதி. தீரக்கூடிய வியாதிக்கு நோயின்னு பேர், தீராத வியாதிக்கு பேர் பிணின்னு பேர். தீரக்கூடிய வியாதிக்கு 6ஆம் இடம், தீராத வியாதிக்கு 8ஆம் இடம். செவிப்புலன் சற்று மந்தமாக இருக்கும். நாலாவது, மூத்த சகோதரர்களுக்கு இது தோஷம் தரும். இளைய சகோதரர்கள் 3ஆம் இடம், மூத்த சகோதரர்களுக்கு 11ஆம் இடம். எனக்கு கொஞ்சம் தொண்டை கட்டியிருக்கு, அதனால் கொஞ்சம் பொறுத்து அருள்க. பாருங்க, 12ஆம் இடத்துல ராகு இருந்தால் பாதத்தில் வியாதி வரும், செல்வத்தை வீணாக அழிப்பான். 12ல் ராகு இருந்து திசை வந்துருச்சுன்னா வீடு, காடு, இடம் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா விற்றுக்கிட்டே இருப்பார். அந்நிய பிரதேசங்களில் அலைந்து திரிவான், வெளிநாடுக்கு போயிடுவார். நற்பெயர்களை சிலவற்றை பெற்றிருப்பான். சிலவற்றைன்னா என்னது?
ஓரளவுக்கு நல்ல பேர் வாங்கியிருப்பார் ராகு. ஓகேவா? மகிழ்ச்சி, சந்தோஷம். ஒரு வீடியோவை 5000 பேர் பார்த்துருக்காங்க. ஆனால் லைக் பண்ணவங்க 53 பேர். அப்போ ஒரு கலிகாலத்தில் நீங்கள் ஒருத்தர் வந்து பாவம் பேசி பேசி தொண்டை கட்டி அவர் கஷ்டப்பட்டு பேசி போடுறாரு, ஒரு லைக்கை போடுவோம், ஒரு கமாண்டை போடுவோம் அப்படின்ற எண்ணம் நிறைய பேர்த்துக்கு இல்லை. அந்த 53 பேர்த்துக்கு மட்டும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.